ஏய் தம்பி வா.
படிப்பு அப்படியே இருக்கிறாங்க.
இரு, இரு, இரு. சேனல் வைக்கிறீங்களா?
ஆமாம், யூடியூப் சேனல்.
சரி.
இந்த கோயில் மட்டும் தான் வரும்.
கோயிலில் மட்டும் ஒன்லி கோயில்.
ம்.
பேர் என்ன வச்சுக்கிறீங்க? இது உங்கள் சேனல் பேர்?
எது? Salem Varahi 5 road Dhaya.
சரி சரி சரி.
கொடுங்க.
ஹலோ, ஏண்ணா சேலத்தில் இருக்கிறண்ணா, கோயிலுக்கு வந்தேன். இப்போ தான் கும்பிட்டுட்டே வரேன், கோயிலுக்குள்ளே வரேன். இல்லை, இப்போ தான் ஓனர் கூப்பிட்டு போகிறாரு, அடுத்து நீ கூப்பிட்ற. தெரியல, எப்படி பார்க்குறேன். பார்க்குறேன் பார்க்குறேன்.
இந்த கோயில் சம்மந்தப்பட்டது இப்போ லைவ் ஓடிட்டு
ம்.
உங்களுக்கு வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ லைவ் ஓடிட்டு இருக்குங்க.
ம். என்னோட உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணுமோ எல்லாமே இங்கே வரும். வீடியோ, ஷார்ட்ஸு, லைவு, போட்காஸ்ட்டு, ஆல்ரெடி என்ன பிளேலிஸ்ட் இருக்கோ எல்லாமே இதில் வந்துடும்.
ம். சரி சரி சரி. இப்போ யூஸு
இது வந்து நாங்கள் எழுதின பாட்டு, ஆமாம், வாராகி பாட்டு.
இந்த ம்
இந்த கோயிலை பற்றி பாட்டு நாங்களே எழுதி பாட்டு மியூசிக் போட்டோம்.
ம் ம்
அது விநாயகர் பாட்டும் 2 பாட்டு இருக்கும்.
ம்.
இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனல்.
பண்ணிட்டு பண்ணிட்டேன். மேச்சேரியில் ஒன்று இருக்குது, அதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன்.
இது இந்த கோயிலில் என்ன ஒரு பக்தினா இந்த அம்மன் தான்.
இவர் தான்.
இவங்க தான் மொத மொத வந்தது. இதுக்கப்புறம் எல்லாமே உருவாகிருக்கு. இவங்க தான் மெயின். உங்களோட குறைகளை இங்கே சொல்லுங்கள், குயிக்காக நிவர்த்தி பண்ணிடுவாங்க. இது நாலு நாலு
நம்ம நானும் ஒரு சேனல் வச்சு நடத்திட்டு தான் சிம்பிளாக நம்ம லாரி 10 நாள் போட்டுட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
இது எப்படி என்னன்னு கொஞ்சம் விளக்கம் என்னன்னு பார்த்தேன்.
என்னது?
இப்போ நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் வந்து 5600 பேர்.
இல்லை, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வேணும்.
ம் ம்.
5200 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. வீடியோ வந்து லைவ் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இன்னும் வரல. லைவ் ஆப்ஷன் லைவ் போடுங்க.
லைவ் கொடுத்துக்குறேன், நானும் போடுறதில்ல.
லைவ் போட்டால் தான் உங்களுக்கு வீடியோ வரும்.
ம் ம்.
வீடியோஸ் உங்களுக்கு வரும், சப்ஸ்கிரைப்ஸ் ஆட் ஆகும். 347 வீடியோ போட்டுருக்கீங்க. நீங்கள் ஒன்று ஒரு இதுனா பக்தினா பக்தியாக இருக்கணும்.
அது ஷார்ட்ஸ் தான் இருக்குது. ம்.
இல்லைன்னா உங்களோட ப்ரைவேட் சேனல்னா ப்ரைவேட்டாக இருக்கணும்.
அதான் லாரிக்கு போகிறதுனால லாரி பிடிச்சி பிடிச்சி போட்டுக்கிறது.
ரெண்டையும். சரி சரி சரி. ம் ம்
அங்கங்கே போகிறோம், எதுவும் பேசுகிறதெல்லாம் இல்லை, சும்மா அப்படி போகிற பக்கம் பிடிச்சி போட்டுக்குவோம்.
ம். சரி.
அதான் ஏதோ அப்புறம் இல்லை இல்லை, டெல்லி பக்கம் போகிறோம், ஆந்திரா ஒரிசா
எந்த லாரி? மணல் ஏதாவது பண்ணுறீங்களா? ம்.
அதான் பார்த்து விட்டுருக்கோம். ஏதோ ஏழை கடை பண்ணுமா என்னன்னு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா தான் அவங்க.